அம்மனை நாடி கடும் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அண்ணவனுக்கு ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறந்து 7 இடங்களிலே 7 முத்துமார் தெய்வங்களாக அவதரித்து உருமாறி கருமாரி மகமாயாக அவதரித்து அந்த மகிஷாசுரனை அழிக்க வேண்டும். உமா மகேஸ்வரியே.
சுவாமி, அந்த மகிஷ அரக்கன் அழிக்க வேண்டுமானால் இந்த பூலோகத்தில் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்றால் 7 எல்லை கோட்டில் அமர வேண்டுமானால் எந்தெந்த எல்லையில் சென்று அமர வேண்டும் என்று தெரிவிங்கள் சுவாமி.
முதல் முதலிலே நார்த்தாமலை எல்லையிலே நார்த்தாமலை முத்துமாரி அம்மனாக அவதரித்து அந்த பகுதி மக்களை பாதுகாத்து வர வேண்டும். இரண்டாவதாக திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்துமாரி அம்மனாக அவதரித்து அந்த பகுதி மக்களை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவதாக கொண்டையூர் எல்லையிலே கொண்டையூர் மாறி மகமாயாக அவதரித்து அந்த மகிஷாசுரனை அழிக்க வேண்டும். உமா மகேஸ்வரியை.
சுவாமி, அப்படியானால் இந்த பூலோகத்தில் நான் மட்டும் தனிமையாக செல்ல வேண்டுமா? எனக்கு பக்க துணையாக யார் யார் வருவார்கள் என்று தெரிவிக்க வேண்டும் சாமி.
உமா மகேஸ்வரியே, உன்னை நான் எப்பொழுதும் பூலோகத்திற்கு தன்னந்தனியாக அனுப்புறதே கிடையாது.
சுவாமி, உண்மைதான்.
ஆகையினாலே இப்பொழுது உனக்கு பக்கத்துணையாக எனது பார்வையிலும் என்னுடைய வைத்தியர் மகாவிஷ்ணு பார்வையிலும் பிறக்கக்கூடியவர்கள் சின்ன கருப்பு பெரிய கருப்பு 2 பேர்த்தை உனக்கு காவல் தெய்வமாக அனுப்புகிறேன். பக்கத்துணையாக இருப்பார்கள். தாங்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த மகிஷாசுரனை அழித்து விட்டு பிறகு என்னுடைய பாதாள வந்து அடைய வேண்டும்.
சுவாமி, அப்படியானால் இந்த 7 கரகங்களும் எதற்காக அமைத்திருக்கின்றீர்கள்?
உமா மகேஸ்வரியே, பூலோகத்திலே தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்று கேள்விக்குறியாக கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சுவாமி,
ஆகையினாலே தெய்வம் எப்படி, தெய்வ சக்தி எப்படி என்பதை எடுத்துக்காட்ட வேண்டும், அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே அந்த சமயபுரத்து மாரியம்மனும் இங்கு உள்ள தெய்வங்களும் இந்த ஊர் மக்களை பாதுகாத்து வருகிறதா வரலையா என்று அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த 7 முத்துமாரியுடைய கரகத்தை கரகமாக செய்து வைத்திருக்கின்றோம்.
சுவாமி,
இந்த கரகத்துக்கு சக்தி கொடுக்க வேண்டும், ஊர் கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும் சொன்னால், இங்குள்ள பெண்கள் மீது ஆண்கள் மீது அருள் அளிக்கின்ற பொழுது அருளாக ஆடி வந்து ஓடி வந்து இந்த கரகத்தை ஏந்தி ஆட வேண்டும். இந்த கரகத்தை ஏந்தி விட்டால் சக்தி கிடைத்துவிடும். நான் இட்ட கட்டளையை பூலோகம் சென்று நீ முறையாக செம்மையாக செய்த அந்த மகிஷாசுரனை அழைத்து விட்ட பிறகு என்னுடைய பாதாளம் வந்து அடைவாய்.
அப்படி ஆகட்டும் சாமி.
அதற்காகத்தான் இந்த 7 கரகம்.
ஆகட்டும் சாமி.
ஆகையினாலே மகளே சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஓடி வாருங்கள். இப்பொழுது தெய்வத்தை வருந்தி அழைக்கப் போகின்றோம். தெய்வத்தை வருந்தி அழைக்கின்ற நேரத்தில் வேப்பிள்ளையில் பிறந்தவள் மாரியம்மாள். ஆகையினால தெய்வ சக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த கரகத்தை தொட முடியும். பேய் பிசாசு காத்த கருப்பு பிடிச்சவங்க இந்த கரகத்தை தொட முடியாது. ஆகையினாலே அன்னை பராசக்தியே, ஆதிபராசக்தியே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, உலகாலும் நாயகியே, உமா மகேஸ்வரியே, தாயே சமயபுரத்து மாரியம்மா, உன்னை வருந்தி அழைக்கின்ற பொழுது இங்குள்ள பெண்கள் மீது உன்னுடைய முழு சக்தி இறக்கி அருளாக ஆடி வந்து ஓடி வந்த கரகத்தை ஏந்த வேண்டும் தாயே, ஏந்த வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த சமயபுரத்து மாரியனுடைய சக்தி என்ன என்பதை அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். ஆடி வா தாயே, ஓடி வா தாயே, ஓடி வந்து கரகத்தை ஏந்த தாயே. தயவு செய்து கரகத்தை அருளாடி வர்றவர்களை யாரும் இங்கே தயவு செய்து பிடிக்காதீங்க, இங்கே விட்டுருங்க.
கரகம் இறக்கும் போது கரகம் இறக்கும் குழந்தைகளை விடுங்க. ஆடி வரும்போது யாரும் சிரிக்கக்கூடாது. ஏன்னா கரகத்தை தொட்டாலும் இப்படித்த கெட்ட கரகமெல்லாம் போயிருப்பது ஐதீகம். அதனால ஆடி வர பெண்களை விட்டுருங்க. சமயபுர தாய் ஆயிரங்களுடைய வேப்பில மாறி இந்த குழந்தைகள் எத்தனை பேர் விளையாடுன்னு பார்க்கணும். எல்லாம் கைதட்டுங்க, கைதட்டுங்க, கொலா போடுங்க.
நார்த்தமலை எல்லையிலே, நார்த்தமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரே,
நாட்டாமலை எல்லையிலே காவல் கொண்ட மாரியம்மா,
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரே,
நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட மாரியம்மா மாரியம்மா,
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி,
பெரியம்மா பாப்பவாடா பாப்பவாடா, பேருவற்ற மகமாய் மகமாயே,
நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயே.
நாட்டமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி,
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட மாரியம்மா மாரியம்மா,
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி,
கொட்டையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட மாரியம்மா மாரியம்மா,
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி,
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக குடியிருந்து அப்பவாடா அப்பவாடா,
கொண்டையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கண்ணபட்டி எல்லையிலே எல்லையிலே காவல்கட முத்து மாரி முத்து மாரி.
எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட மாரியம்மா மாரியம்மா.
கண்ணபட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கண்ணபட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
எல்லையிலே எல்லையிலே காவல்கொண்ட மகமாயி மகமாயி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட மகமாய் மகமாயே.
மைசூர் எல்லையிலே எல்லையிலே காவல்கொண்ட மகமாயி மகமாயி.
அப்பவரா மகமாயே.
மைசூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே காவல்கொண்ட மகமாயி.
அப்பவரா பாப்பவரா வீரபட்ட மகமாய் மகமாயே.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
சமயபுரம் சமயபுரம் சாதித்தம் கண்ணபுரம் கண்ணபுரம்.
சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே காவல்கொண்ட மாரியம்மா மாரியம்மா.
சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே காத்தெடுத்த மாரியம்மா மாரியம்மா.
சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணும் அம்மா மாரியம்மா.
வேப்பிலைய கைபிடித்து கைபிடித்து விளையாடும் பத்தினியே பத்தினியே.
பிள்ளைய பிறந்தவளா பிறந்தவளா விளையாடு வாரும் அம்மா வாரும் அம்மா.
வேப்பிலைய பிறந்தவளா பிறந்தவளா விளையாடும் மாரியம்மா மாரியம்மா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனமருகி ஓடி வாமா ஓடி வாமா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனமிறங்கி ஓடி வர வேணும் அம்மா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனமருகி ஓடி வாமா ஓடி வாமா.
குங்கும பொட்டழகி பொட்டழகி மனமக்களை ஓடி வர வேணும் அம்மா.
கரக பிறந்ததம்மா பிறந்ததம்மா கண்ணபுரம் மேடையிலே மேடையிலே.
அதாவது கைதட்டு கைதட்டு கைதட்டு.
இளைஞர் எல்லாம் கைதட்டி ஆரவாரம், நல்லா விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க.
இது தெய்வம்னு சொன்னா முதல்ல கரகத்தை ஏந்தணும், கரகத்தை எடுக்கணும்.
இளைஞர்லாம் நல்லா பண்ணணும். ஒரு நேரத்தில் நல்லா அலம்பலை பண்ணணும்.
பேய் பிசாசு சொன்னா கரகத்தை தொட முடியாது. தெய்வம்னு சொன்னா இந்த கரகத்தை வந்து எடுக்கணும், வரணும். வா.
ஆ, அப்படி வைக்கணும். நல்ல பிள்ளைய வரணும்.
ஆதிபர சக்தியின் அவதாரமாக சமயபுரத்து எல்லைகளை அமர்ந்து இந்த தமிழகத்தில் உள்ள மக்களை எல்லாம் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றார் சமயபுரத்து மாரியம்மா. ஆகையினாலே அதனுடைய சக்தியே தனி சக்தி. ஆகையினாலே இப்பொழுது 7 கரகமும் சக்தி கிடைத்து விட்டதல்லவா?
பெண்கள் அப்படியே குலவை போடுங்க, ஆண்கள்லாம் கை தட்டி விசில் அடிச்சு ஆரவாரப்படுத்துங்க. தெய்வத்துக்கு போகும்போது கும்மி சத்தம் குலவை சத்தம் தான். எல்லாம் அப்படியே குலவை போடுங்கம்மா.
அதனால பொழுது ஊரார்கள்லாம் சின்ன குழந்தைகள் மீது இந்த கரகம் விளையாட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க வேளையில, தாய் நீங்கள் ஏழு தெய்வமோ உன் குழந்தைகள் மீது இறக்கி அருளாக ஓடி வர வேண்டும்.
வந்தா இது பண்ணி.
ஆடிட்டு இருக்கட்டும்.
ஆமா,
குழந்தைகளுக்கு பரணளிக்கின்ற பொழுது குழந்தைகள் ஆடி வருவாங்க.
வரட்டும். சின்ன குழந்தைகளே, தாயை சமயபுரத்தாய் ஆயிரம் கருணையா வேப்பிள்ளமாரி பொதுமாரி கருமாரி மகமாயி இந்த பெஞ்ச குழந்தைகள் மீது இறங்கி விளையாடி நீ ஆடி வர வேண்டும் தாயே. ஆத்தா மாரியம்மா எழுந்து வா.